வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில்
அனைவருக்கும் தமிழோடு தையல்
சேனலுக்கு வணக்கம் பண்றோம்.
ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம் தமிழில் இரண்டாவது பகுதி. மாவேள்வி முறையில் வளர்மா பெரும் தேவி, மா பைரவன் வணங்கு மாட்சிமை உடையாள், மாகல்ப காலந்த முடிவினில் ஐயன் மாகேஸ்வரன் ஆடும் கூத்துக்கு சாட்சி, காமேசன் அருமனைவி மூவுலக அழகி, 64 வகை உபசாரம் பெறுவாள், பூமி புகழ் 64 கலையாவாள், பூரணி புராதனி புரந்தருளும் தேவி. காமேசன் அருமனைவி மூவுலக அழகி, 64 வகை உபசாரம் பெறுவாள், பூமி புகழ் 64 கலையாவாள், பூரணி புராதனி புரந்தருளும் தேவி. யோகினிகள் 64 கோடியவரும் விடாது பணி செய்து வரும் விரைமலர் குழலி, ஆகமம் புகழ் மனுவித்தையவளாவாள், அம்புலி எனும் சந்திர வித்தையும் ஆவாள், சந்திர மண்டலத்திடையினில் இருப்பாள், சராசரம் புகழினிய வடிவழகு உருவாள், மந்தகாசத்தெழில் விளங்கு முகமதியாள், மலர் நிலா பிறை திகழும் மாணிக்க முடியாள், அசைவன நிலைப்பன ஆகியே சுழலும் அத்தனை உலகினையும் ஆட்சி செய்யும் இறைவி, இசைகொள்ளும் ஸ்ரீ சக்கர ராஜ மாளிகையாள், இணைமலர் தாமரை கண்ணழகி தேவி, மலைமகள் மாணிக்க மணியன்ன நிறத்தால் ஐந்து பிணத்தாசனம் அமர்ந்தருளும் ஆதி, கலை திகழும் ஐந்து பிரம்ம துருவும் ஆவாள், மயி சிதானந்த ரூபிணி ராணி, விஞ்ஞான கண்ரூப வித்தகியும் ஆவாள், தியானம் அவள் தியானம் செய்யும் மனிதரும் மற்றும் தியானிக்கப்படுகின்ற தெய்வமும் அவளே, தருமம் அதர்மம் எனும் இரண்டும் இல்லாள், உலகமெனும் உருவம் உடையாள் என்றும் விழிப்பும் அவள் உறக்கம் அவள் தேஜசும் அவளே, நிலையான தூக்கம் விழிப்பிரண்டும் இன்றி நேரில் இவை கடந்தொளிர் துரியமும் ஆவாள், எந்தவித நிலைகளும் இல்லாத ஒருத்தி இவ்வுலகெல்லாம் படைப்பாள் பிரம்மாவும் ஆவாள், அந்த அண்டக் குவியல் காத்தருளும் அரசி வைகுந்த வாசி எனும் விட்டுணவும் ஆவாள், அத்தனையும் அழித்தொழிக்கும் ருத்திரை உக்ரை அண்ட பகிரண்டங்கள் அடக்கிமறை இறைவி, அத்தன் சதாசிவன் அருள் பொழியும் அன்னை, ஐந்தொழில் நடத்தியருள் அம்பிகை பவானி, செங்கதிர் மண்டலத் திடைஒளிரும் தேவி சிற்றிடை மிகு பைரவி திரிசூலி கபாலி. அம்பக மாலினி அம்புய வீட்டாள் பகவதி பதுமநாபன் இளம் தங்கை. கண் விழிக்கும் போது கணக்கிலா புவனம் உயிர் உலாவிச் சுழல பேரருள் புரிவாள். கண்மூடி இமைக்கின்ற நொடிதனில் யாவும் விண்மீன்கள் அண்டங்கள் மண்மூடச் செய்வாள். ஆயிரம் திருமுடிகள் ஆயிரம் கண்கள் ஆயிரம் திருவடிகள் ஆயிரம் முகங்கள் ஆயிரம் ஆயிரம் வடிவங்கள் உடையாள். அயன் முதல் புழுவரை அனைவர்க்கும் தாயார். வர்ணாசிரமந்தன்னை வகுத்தருளும் வனிதை அருமறைகள் எனும் நான்கு ஆணைகள் வகுத்தாள். புண்ணிய பாவ பலன் பிரித்தருள் புரிவாள். மறைவனிதை வகிடுபடி மலர்க்கழல் உடையாள். ஆகமம் என்னும் சிப்பி சிமிழ் வளரும் முத்து அறம்பொருள் இன்பம் வீடருளும் ஆரணங்கு. போகவதி பூரணி புவனேஸ்வரி தாய் அம்பிகை ஆதியும் அநாதியும் ஆவாள். அரிபிரமன் இந்திரன் அடிபரவும் தேவி அன்னை நாராயணி நாதஸ்வரூபி. உருவிலாள் பெரியாள் குறியேதுமில்லாள் ஹ்ரீம் எனும் மந்திர எழுத்தாகி நிற்பாள். நாணமிகு நாயகி கவர்ச்சி மிக உடையாள் ஏற்பதும் விலக்குவதும் இல்லாத ஒருத்தி. ஆணைமிகும் அரசர்க்கும் அரசர் பணிதேவி அரசர்கள் அர்ச்சனை புரியவரும் அரசி. இனிமை பொழி இளமாது இணையேதுமில்லா இளம்பதும விதலன்ன இரு கண்கள் அழகி. கனிவுடைய காரிகை ரமணி ரசரூபி கலகலென கலங்கை மணிகொஞ்சும் மேகலையாள். திருமாது வளர்பிறை முழுமதி முகத்தாள் ரதிரூபி ரதி தேவி இனியதொரு தோழி. அருள் செய்து ஆள்பவள் அரக்கர்களை அழிப்பாள் அழகி தன் காதல் சிவன் அன்பினில் ஆழ்வாள். விரும்பத் தகுந்தவள் விருப்பமே வடிவாள் கதம்ப மலர் மேல் காதல் கொண்டதொரு கண்ணி. அரும்பெரும் கல்யாணி அகிலத்தின் மூலம் அரும்பெரும் பாற்கடல் ஆனந்த வெள்ளம். கலாவதி கலைவாணி கலையாறு மொழியாள் காந்தை காதம்பரி பிரியையாம் வரதை. சேயன்ன விழியுடையாள் கள்வெறி கொண்டாள் உலகத்துக்கு அப்பாலும் மேற்பட்ட ஒருத்தி. வேதமறை அறிவொருள் விந்தியமலை வளர்வாள் வேதநாதன் துணை மறையெல்லாம் பெற்றாள். வேத விட்டனு மாயை விலாசினி வித்தை உடலவள் உயிரவள் உயர் ஆன்மா அவள்காண். உடலையும் உடலூடு உலாவும் உயிர்தனையும் உயிர் ஆன்மாவையும் காத்து ரட்சிக்கும் ஒருவள். திடமாக அழிவதும் வளர்வதும் இல்லாள் விஜயையும் விமலையும் வந்தையும் ஆவாள்.
சேத்திர பாலனால் பூஜிக்கப்படுவாள். காத்தருள் என்போர்க்கு கருணை பொழி மொழிவாள். சேத்திர பாலனால் பூஜிக்கப்படுவாள். காத்தருள் என்போர்க்கு கருணை மழை பொழிவாள். வாக்குக்கு அரசி அவள் வாதத்தில் மேதை. சுருண்ட மயிரழகி அவள் தீது நடுவில் வாழ்வாள். அடியார்க்கு கற்பக கொடியாகும் அம்மை. விடியாத பிறவிப்பிணி விடுபட அருள்வாள். கொடியவர் தீநெறிகள் பொடி செய்து விடுவாள். அழிவிலா நன்னெறி கொடிகட்டி ஆழ்வாள். முக்காய்ச்சல் தீயிலே வேகின்ற மக்கள் அக்கானல் நீங்கிட அருணிலவு பொழிவாள். எக்காலம் இளமை மிகு எழிலோங்கு அரசி. யோகியர் முனிவரர் வணங்க வரு தேவி. பிடி இடையுடையாள் பேரிருள் அழிப்பாள். சித்தென்றும் தத்தென்றும் சத்தென்றும் நிற்பாள். அடிமுதல் கடைவரை அமுதரசம் பொழியும் சின்மய ரூபிணி ஆனந்தவள்ளி. தன் பெரும் ஆன்மாவை தான் கண்டு மகிழும். அன்பென்னும் இன்பென்னும் அருள் ஒளி பெருகும். பிரம்மம் எனும் ஆனந்த அலைகடல் அருளும். தன்னினை இல்லா சோதிமின் விளக்காவாள். பரை சிவை பராபரை பிரித்திய சித்துரு. பார்ப்பவள் பார்ப்பதி பரதேவதாமணி. அருமையாம் மத்தியம்மை வைகரி ரூபிணி. அடியவர் மனப்பொய்கை நடைபயில் மடவண்ணம். காமேஸ்வரன் உயிர் நாடியும் ஆவாள். நன்றி அறிவாள் என்றும் மதன் பரவப்படுவாள். நாமமுயர்காதல் ரசம் பூரி பூரணமுடையாள். தன் பெரும் ஆன்மாவை தான் கண்டு மகிழும். அன்பென்னும் இன்பென்னும் அருள்வொழி பெருகும். பிரம்மெனும் ஆனந்த அலைகடல் உருளும். தன்னினை இல்லா சோதிமின் விளக்காவாள். பரை சிவை பராபரை பிரித்திய சித்ரு. பார்ப்பவள் பார்ப்பதி பரதேவதாமணி. அருமையா மத்தியமை வைகரி ரூபிணி. அடியவர் மனப்பொய்கை நடைபயில் மடவண்ணம். காமேஸ்வரன் உயிர் நாடியும் ஆவாள். நன்றி அறிவாள் என்றும் மதன் பரவப்படுவாள். நாமமுயர்காதல் ரசம் பரிபூர்ணம் உடையாள். ஜெய என்றும் ஜால தரத்திடை இருப்பாள். ஒட்டியான பீடமெனும் உயிர்நிலையை உடையாள். பிந்து மண்டலம் தன்னில் பிரியாது வளர்வாள். மட்டில்லா ரகசிய யாகமுறை வதிவாள். ரகசிய அர்ப்பணத்தில் திருப்தியும் அடைவாள். ஒரு நொடியில் மகிழ்ந்தருள்வாள் உலகத்தின் சாட்சி. தரும் ஒரு சாட்சி ஏதும் தனக்கொன்றும் இல்லாள். அறுவகை அங்கத்தின் தேவதையால் உடையாள். ஆறு குண மகிமையும் பூரணமாய் உடையாள். நித்தியம் நனைந்திடும் அபிடேகவள்ளி. ஒப்பிலி உயர்முக்தி இன்பமருள் வள்ளி. நித்தியை 16 உபசார உருவாள். நீலகண்டன் பாதியுடல் கொண்ட நங்கை. ஒளிவடி உடையவள் ஒளிமயம் ஆவாள். மாட்சிமை நிறைந்தவள் மா பரமேஸ்வரி. அழிமிகும் ஆதியாம் இயற்கை என்னை அவள். அனைவர்க்கும் எட்டாத ஆதி பரபிரம்மம். புலப்படு பிரபஞ்சமும் புலப்படா பிரம்மமும் இயற்கையும் புருடனும் இரண்டுமே ஆனவள். விளக்கரும் வகையெங்கும் வியாபித்து நிற்பாள். விதவித வடிவங்கள் உருவங்கள் உடையாள். வித்தையாய் அவித்தையாய் விளங்கியே நிற்பாள். அத்தன் மகா காமேசன் இருவிழிக்கமுதம். அத்தன் மாகாமேசன் இருவிழிக்கமுதம். ஆனந்தமடைய வரு அமுத பொன்னிலவு. தானந்தம் இல்லாத தர்மஸ்வரூபி. பக்தர்கள் இதயத்தில் இருக்குமோர் இருளை செத்தழியச் செய்கின்ற சின்மய ஒளியால் உத்தம சிவன் தன்னிடம் தூது சொல்லும் அன்னை. அச்சிவனும் பக்தியுடன் போற்றிடும் மாது. நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.